என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
சாமி, மனம் எப்போதான் ஆன்மாவை வந்து சரணடையும்? மனம் மனம்
மனம் எப்போ ஆன்மாவை சரணடையும்?
சரணடையும்.
எப்பயுமே சரணடையாது. நீ நல்லா பயிற்சி பண்ண அடையும்.
நல்லா பயிற்சி பண்ண அடையும்.
ஆமாம். அதாவது சாமி, இப்போ ஒன்றும் இல்லை.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
இப்போ வந்து இப்போ சாதாரணமாக எடுத்துங்க, ஒருத்தன் கல்யாணம் ஆகாதுக்கிறான்னு வச்சுங்க.
ஆமாம்
அவன் பொண்ணு பார்க்கும் போதெல்லாம் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவான். அவன் என்ன பண்ணுவான், ஒரு கல்யாணம் ஆனவன்னு சொன்னா, டேய் கல்யாணம் பண்ணிக்காதா, நிம்மதியாக இருறான்னு. கல்யாணம் பணம் அடி உதப்பட்டவொடனே இவனுக்கு அனுபவத்தை சொல்லுவான், யாரும் ஏற்றுக்க மாட்டான்.
ஆமாம்,
இவன் ஒரு கல்யாணம் பண்ணினா அடி உதப்பட்ட உடனே அப்புறம் ஐயோ அவர் சொன்னாரே நம்ம தப்பு பண்ணிட்டேனே, இதே மாதிரி தான் மனசும் ஆன்மா பற்றி இப்படி இதே கான்செப்ட்ல ஓடி நிற்குது.
இதே கான்செப்ட்
அது என்னைக்கு மாறும்னு யார் சொல்ல முடியும்? எப்போ இது வேணான்னு உனக்கு தோணுதோ அப்பதான் அது முற்றுப்புள்ளி, இல்லைன்னா கிடையாது. முற்றுப்புள்ளி வைக்கிறது உன் கையில இருக்குது.
நம்ம கையில் தான்.
ஆமா
இப்போ வந்து இந்த பாதைக்கு நம்ம வந்துட்டோம்.
ஆமா.
குடும்பம் ஒரு பக்கம் இருக்குது, இந்த ஆன்மீக பாதை ஒரு பக்கம் இருக்குது.
ஆ ஆ
நம்மளுக்கு ஆன்மீக பாதை தான் இப்போ பிடிச்சிருக்கு.
ஆ.
குடும்பம் என்னதான் இருந்தாலும் ஒரு நாளைக்கு நம்மளை விட போகுது.
அதான் ஐயா என்ன சொன்னாரு, ஒரு கையில கடவுளை புடி, ஒரு கையில குடும்பத்தை புடி, ரெண்டு கையில போயினேரு.
கடவுளை பிடி, ஒரு கையில் குடும்பத்தை பிடி,
என்னைக்கும் கடவுள் கை விட மாட்டான் கடைசி வரைக்கும்.
கைவிடணும்.
ஆனா குடும்பம் ஒரு நாளைக்கு கை விட்டுரும், அப்ப ரெண்டு கையில கடவுள் பிடிச்சிக்கன்னு சொன்னாரு. அதனால பிடிச்சின்னு போயினே இருங்க, ஒரு நாளைக்கு கண்டிப்பா விடும். ஐயா என்ன சொன்னாரு, என்னைக்கு இருந்தாலும் நம்ம கேட்டு வெளியே வச்சிடறோம், வீட்டுக்குள்ள சேர்த்த மாட்டாங்க. நீ சம்பாரிச்சு வீடு தான், நீ செஞ்சது தான்.
ஆமாம்,
வயசாகி போச்சுன்னா போய் வெளியே உட்காருன்னுவாங்க. நம்ம நாய்க்குட்டி மாதிரி காவல் கேட்கணும்.
கண்டிப்பாக. நம்ம இப்போ டெய்லியும் போயிட்டு 1000 ரூபாய் 2000 ரூபாய் சம்பாதிச்சுட்டு வீட்டுக்கு தான் செலவு பண்ணுறோம், கொடுக்குறோம்.
ஆமா
அப்படி இருக்கும்போது இந்த பாடத்தை நம்ம சரியாக பண்ணவே விட மாட்டேன்றாங்க. போயிட்டு சாமி ரூம்லேயே உட்காந்துடுறீங்க மணிக்கணக்கா, இதுலேயே போனால் இதுலேயே போயிடுவீங்க, மூழ்கிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து தடுக்கிறாங்க. ஒரு சில பிரச்சனைகளாக ஆகுது. அதையும் மீறி நம்ம இந்த பாடத்துக்குள்ளே போகணுன்னு ஆசையாக இருக்குது. எப்படியாச்சும் அந்த ஆன்ம தரிசனம் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்ட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் அந்த பாடம். அதுக்கு என்னங்க ஐயா வழி?
ஆமா. அதுக்கு ஐயா ஒரு கதை சொன்னார் தெரியுமா? அதாவது இந்த பூமின்றது வந்து ஒரு கூத்தியா வீடு மாதிரி கேட்டிருப்பீங்கல்ல.
குத்தியார் ரோடு மாதிரி தான்.
இப்போ உங்க பொண்டாட்டி கூத்தியா தான், பேருக்கு பொண்டாட்டி, ஆனா கூத்தியா.
ஆமாம், குத்தியார்.
எப்படின்னா இப்போ ஒரு கூத்தியாக்கிறான்னு வச்சுங்க, நீ அவர்கிட்ட போய் சுகத்தை அனுபவிக்கலையே இல்லையா, பணத்தை கொண்டு உனக்கு மரியாதைக்கும் சோறு கிடைக்கும், சாப்பிட்டு வந்துருங்க.
ம்
அதே மாதிரி தான் உன் பொண்டாட்டி பணத்தை சம்பாரிச்சு கொடுக்க கொடுக்க வாங்கி ஜாலியாக உட்காந்துருவான். நீ சம்பாதிக்க விட்டா ஒன்று உன்னை காலி பண்ணணும், விட்டா நீ ஓடி போயிடு, போய் வேற இடத்துல நீ ஜாலியாக இருந்தா நாங்கள் மட்டும் கவனிக்க முடியுமா?
ம் ஆமாம் ஆமாம்
அப்போ அது மாதிரி அவ உங்களை விட்டு அவ அந்த பாதி விட்டு இந்த பாதி விட்டு வெளியே போகாத, அதாவது குடும்ப பாதையிலேருந்து தெய்வ பாதைக்கு போகாத அங்கே வச்சுக்கிட்டு தான் பார்ப்பாங்க.
ஆமாம்,
ஆனால் அதுதான் அந்த கூத்தியா வீட்டுக்கு தெரியாமல் நம்ம சொந்த வீட்டுக்கு போகணும்.
சொந்த வீட்டுக்கு போகணும்.
அப்போ என்ன பண்ணணும், அவளுக்கு தெரியாத ஒளிஞ்சின்னு போகணும்.
ம்
அதுதான் சொன்னார், பின் வழியாக ஓடி போயிடு, புடகாலில் போயிடு, வீட்டு முன்னாடி வழியாக போவாதான்னாங்க.
என்ன
அந்த மாதிரி வந்து அந்த அதுக்கு ஒரே வழி யோக பாதை தான்.
யோக பாதையில் நல்லா பயிற்சி பண்ணீங்கன்னா மறுபடியும் நான் போய் ஓடி வந்துக்கலாம். நீ அந்த இடத்த விட்டு ஓடி ஒளியிற வரைக்கும் பயிற்சி. நீ சொந்த வீட்டு போயிட்டு அவங்க பாதுகாப்பா ஒன்று நின்னுக்குவாங்க. அப்போ சொந்த வீட்டு நம்ம இறைவன்ட்ட போயிட்டாங்க, இறைவன் நம்ம பாதுகாப்பாப்பா.
சரி,
இது நீ அங்கே போக நீங்கள் கூச்சா வீட்லேயே இருந்தால் எப்படி போக முடியும்? அது பயிற்சி நல்லா பண்ணுங்க.
இப்போ நம்ம வந்து அப்பா அம்மா செஞ்ச பாவம் 3 பாவமும் இருக்கு. 3 பாவமும் அந்த பாதையில நம்ம போயிட்டு இருக்கும்போது நமக்கு நம்பிக்கையோட செய்யும் போது அந்த பாவங்கள் எல்லாம் அழிஞ்சு கரைஞ்சி கடவுளை அடைய முடியுமா?
அதாவது அந்த 3 பாவத்தை கலக்க தான் இந்த உடல்.
இந்த பாடம்
இந்த உடல் வந்து நீ செஞ்ச பாவமும் உங்க அப்பா அம்மா செஞ்சது தான் இந்த வீடு. இந்த வீடு யாருது?
அப்பா அம்மா இடையில வந்து
அப்பா அம்மா செஞ்ச வீடு. அப்போ நீ ஒரு வாடகை வீட்டுக்கு போனா வாடகை காசு தரமா தரக்கூடாதா? அந்த வீட்டுக்கு தான் நீ வாடகை மாட்டா உங்க பாவத்தை சொல்லி தரீங்க. அதை நீங்க செய்ய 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 நீங்க யோகா பயிற்சி செய்ய செய்ய அந்த எல்லா வினையும் கழியும்.
சரி சரி சரி
எல்லா வேலையும் கழிஞ்சதால இங்கே வந்து மேல் மேலே போகலாம். இதுல பயிற்சி பண்ண வேண்டியதுதான் சாமி உன் கடமை.
சரிங்க சார்.
மற்ற எல்லாம் இறைவன் பார்த்துக்குவான். அந்த பாவமோ கர்மாவோ ஏதோ ஒன்று கழியணும்னா நாம் பயிற்சி நல்லா பண்ணும்போது தானாக எல்லாமே கழியும். காசு பணம்லாம் தேவையில்லை. காசு பணம் கூட தூக்கி தானம் தர்மம் பண்ணி சேர்த்திக்குவோம். காசு பணம் இல்லாத என்ன பண்ணுவோம்?
ஒன்றும் செய்ய முடியாது.
அதுதான் சொல்லுவாங்க, நலிந்தோருக்கு இல்லை நாளும் கிளம்பினாங்க. ஒரு சாப்பாட்டுக்கு வழியில இருக்குன்னு போய் அந்த கோல்லாம் இப்போ இறங்க வந்து என்ன பண்ணும்? அதே பணக்காரனுக்கு ஏ நல்ல நேரமா பாரு, டே கெட்ட நேரமா பாரு, டே அதை பண்ற இதை பண்ற, அவன் யார் சொல்றான்? பணக்காரன் தான் சொல்றான். ஏன்னா அவன காசு ஒன்று நிறைக்குது, அந்த நேரத்தை நம்ம மாத்தி செய்யலாம். சோத்துக்கு லாட்டரியில தான் எந்த கிழமை எந்த திசைக்குது அவனுக்கு.
எதுவுமே இல்லை. சாப்பாடு கிடைச்சா போதும்.
அப்போ அந்த மாதிரி அந்த பிச்சைக்காரன் மாதிரி இருந்து நீங்க ஒரு ஸ்டேஜ் பண்ண பாரு, சரியா போயிடும்.
சரி
அப்போ வந்து எனக்கு நாலு கிழமை கோள் எதுவுமே கிடையாது, எல்லாமே நல்ல நேரம். அது நீங்கள் அதை நீ செய்கிற பயிற்சியில தான் அது இருக்கு.
சரி. இப்போ நம்ம எந்த அளவுக்கு பயிற்சி செஞ்சால் நம்மளுக்கு அந்த ஒரு நிலை கிடைக்கும்?
இல்லை, அதாவது நீங்கள் பயிற்சி செய்கிறீங்க, எவ்வளோ நேரம் பண்ணுறீங்கன்றது ஒன்று இருக்குது.
ம் ஆ
அந்த எவ்வளோ நேரத்தில் நீங்கள் எவ்வளோ நேரம் மறந்துக்கிறீங்கன்னு ஒன்று இருக்குது.
ம் நம்மளே நம்ம இழுக்கணும், காணாமல் போக வைக்கணும், வெட்ட வெளிக்கு போக வைக்கணும்.
இப்போ ஆமாம், நான் போக வைக்கணும். அது எவ்வளோ நேரம்ன்றது நமக்கு தெரியாது, அது சொல்லவும் வேணாம்.
தெரியாது. 3 மணி நேரத்துக்கு மேலே
இப்போ நீ நைட் எவ்வளோ நேரம் படிப்பீங்க?
நைட்டு 10 4 மணி.
4 மணி. அப்போ ஏற்கனவே பண்ண 10லேருந்து பாருங்க, 11 12 1 2 3 4ன்னு 6 மணி நேரம் ஆச்சு. 6 மணி நேரம் தூங்குறீங்க.
ம்
6 மணி நேரம் தூங்குது, நீங்களா தூங்குனீங்க?
பாடி தூங்க வச்சு தூங்குது.
அது தானாக நடந்துச்சு. அதே மாதிரி பயிற்சி பண்ணும்போது நீ 1/4 மணி நேரம் உட்காரையோ, அரை மணி நேரம் உட்காரையோ, 1 மணி நேரம் உட்காரையோ, அந்த டைம்ல உன்னை மறந்து எவ்வளோ நேரம் போன, அதுதான் இருக்குது விஷயம்.
அதுதான் இருக்கிறது. எண்ணங்கள் ஓடுறதே அரை மணி நேரம் ஆயிடுது. அதுக்கு மேலே நம்ம
அது அப்போ அந்த அந்த எதுவுமே இல்லாத நீ எங்க இருந்தேன்னு தெரியாம போகும்போது அதுதான் தியானமே. அது இப்போ இருக்கிறாங்க, இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் அது அமைச்சா சொன்னா எல்லாம் போய் வேணா சொல்ல உண்மை கிடையாது.
ம்
அந்த ஆனால் அனுபவித்து ரொம்ப கஷ்டம். நான் என்ன மறந்து போனேன், எங்கே போனேன், எப்போ போனேன், யோசிக்கணும் இல்லை.
ஆமாம் ஆமாம்,
நான் கொஞ்சம் பேசினே இருப்போம். ஏப்பா நான் தியானம் பண்ணப்பா நல்லா போனேன், எவ்வளோ நேரம் பண்ணேன்? 1 மணி நேரம் போனேன், 2 மணி நேரம் பண்ணேன், 4 மணி நேரம் பண்ணேன். உண்மையாக கேளு, எப்போ 1 மணி நேரம் கணக்கு பண்ணேன்னா அதுக்கு பதில் கேட்டால் எங்கேயுமே கிடையாது.
முடியாது. கொஞ்ச நேரம் தான் அந்த நம்ம காணாமல் போயிடும் பயிர்.
இன்னைக்கு நம்ம குருநாதரே வந்து அவ்வளோ நாள் இருந்தாரு, அவரே மறந்து போகிறதுக்கு வந்து முதல்ல இது 1 நிமிஷம், அரை நிமிஷம், கால் நிமிஷம்லாம் வரும்.
ஆமாம்,
அதில் மறந்து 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 அது டைமிங் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி பெருசாக போகணும். அது என்னைக்கு அமைன்னு அது உன் கையில் கிடையாது. வெட்டு பார்த்து தூங்குற மாதிரி உன் பொழப்பு. நீ 6 மணி நேரம் தூங்கினே, அரை மணி நேரம் தூங்கினே யாருக்கு தெரியும்?
ட்ராவல் பண்ணி போயிட்டு இருக்கோம்.
இறைவனுக்கு தான் தெரியும். நீ பாடம் பண்ணு, அவனுக்கு தெரியும். இவன் தூங்கினானா தூங்கலைன்னா அவனுக்கு தெரியும். தூங்கின மாதிரி தியானத்தில் தூங்கி போயிடணும்,
நம்ம தேடுறது இது இல்லைன்னா போய்கிட்டே இருக்கணும் உள்ள நுழைஞ்சு.
போயிட்டே தான் இருக்கணும், அவ்வளோதான்.
எப்போ நம்மளுக்கு வெட்ட வழி பேரொளி தரிசனம் அந்த ஆன்ம தரிசனம் கிடைக்குதோ அந்த இடத்துல தான்.
அது உங்களுக்கு தெரியும். நீங்கள் உக்காந்துக்கிறீங்க, கண்ணை திறந்து வச்சுக்கிறீங்க, அத்தனை பேர் கண்ணு தெரியக்கூடாது. என்னைக்கு போகும்?
நீங்கள் பாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா
இங்கே இருக்கிற எத்தனை பேர் எல்லாம் வெறும் காலி இடமா எம்டி பேச தெரியணும்.
நான் பாடம் செய்யும்போது அந்த மாதிரி போகும்போது ஒரு நாள் அபூர்வமாக நடந்துச்சு.
ம்
சுற்றி பேரொளி, அந்த பேரொளி எனக்கு முன்னாடி ஒரு விளக்கு, அந்த லைட்டு எல்லாத்தையும் வெளிச்சமாக பண்ணிடுச்சு.
ம்
அந்த இடத்துல நான் இல்லை, சுற்றி பார்த்தீங்கன்னா ஒளி தான் தெரியும்.
ம்
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரபஞ்சமே வெளிச்சமாக தெரியுச்சு.
பிரபஞ்சமே வெளிச்சமாக தான் இருக்குது. அதுக்கு தான் சொன்ன ஐயா, கடவுள் எப்படி இருக்கிறான்? 1000 சூரியன் பிரகாசமாக இருக்கிறான், 1000 சூரியன் பிரகாசமாக இருக்கு.
ஆயிரம் சூரியன் வெளிச்சம் மாதிரி
அந்த மாதிரி வெளிச்சமாக தான் இருக்குது.
வெளிச்சம் தான்.
ஆனால் அந்த இடத்துக்கு போகும்போது நாம காணாமல் போயிடுவோம். இப்போ உங்களுக்கு திருண்ணாமலை பார்த்தீங்கன்னா, திருண்ணாமலைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னா பெரிய நெருப்பு தக தக தகன்னு கற்பூரம் எரியும்.
அந்த இடத்துல நாம் இல்லை,
போய் நீ ஒரு சின்ன கற்பூரம் போடு, உன் கற்பூரம் எங்கே எந்த நெருப்பு காட்டு பார்க்கலாம். அந்த மாதிரி பெரிய ஒளியாக இருக்கிறதுல நம்ம சின்ன ஒளி காணாமல் போயிடும். நம்மளே இருக்குதுன்னு தெரியும்.
காணாம போயிடும். பூமி பார்த்தீங்கன்னா பூமின்றது இல்லை, எதுவுமே இல்லை.
இப்போ சந்திரன் இருக்குது, நிலா தெரியுது இல்லை, சாயந்தரம் பார்க்குறீங்கல்ல, சும்மா இவ்வளோ பெரிய வட்டம் தான் தெரியுது.
சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாம் மாயை பொய்.
அதே நிலாவில் வந்து பூமி ஆள் பெருசாக தான் தெரியும்.
சின்னசா தெரியும்,
இப்போ அப்போ இங்கே இவ்வளோ பெருசுக்குது, அங்கே போனால் இது சின்னதாக தெரியுது. அப்போ இங்கே இருக்கிறது நம்ம தெரியுமா?
சிறுசா தெரியும். ஆமாம் தெரியும்.
அந்த மாதிரி உயரமாக போக போக இது சிறுசாக போயிடும், நம்ம கீழே வந்து பெருசாக இருக்கும்.
அப்புறம் ஐயா நாதத்துக்கும் நம்மளுக்கும் என்ன கனெக்ட்? நாதத்தில் போகும்போது அந்த நாதம் நம்மளை ஒரே இடத்துல உட்கார வச்சிருது, வேலை செய்ய விடாம தடுக்குது.
இல்லை ஏற்கனவே ஐயா சொல்லியிருக்க சாமி, நாதத்தில் போகும்போது சுருண்டு ஒத்தால் உருண்டுக்கு தான் சொல்லணும்னு சொல்லுவார்.
இதுலயே உட்காரு, இதுலயே உட்காரு.
சுருண்டு ஒத்தால் உளுந்துக்கு தான் சொல்லுவார்.
சுருண்டு உக்காந்து அப்படியே சாப்பிட விடாம தூங்க விடாம ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு வேலைக்கு போகாத, இதுலயே உட்காரு, இதுலயே உட்காரு.
இப்போ இந்த சங்குதை கேட்டுக்கணும், பையன் கத்தும்.
வாயின்னு சவுண்டு வருது, சேஞ்சஸ் ஆகுது.
புதுசாக கேட்குறவங்களுக்கு அப்படியே தலைவலி பிடிச்சிங்கல்ல, உங்களுக்குள்ள ஒரு சவுண்டு கேட்கும், அப்படிதான் தோணும்.
ஆமாம், அப்படியே தலை சவுண்டு, Vibration sound.
அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அது வந்து உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது, அதுக்கு ஒன்று காலம் வரும்.
கிரைண்ட் உட்கார வச்சிருதுங்க, சுருட்டி போட்டுடுது, வேலைக்கே போக விடுறது இல்லை.
அது அப்படிதான் பண்ணி சாமி, நீங்கள் அதுக்குள்ளே கடந்து போங்க. அதாவது அந்த சவுண்டு வந்து நீ ஒரு முறை, 10 முறை, 100 முறை, 1000 முறை கேட்டீங்கன்னா அந்த சவுண்டு காணாமல் போயிடும். அது கேட்கும், அது அதில் டிஸ்டர்ப் வராது. ஆனால் புதுசாக கேட்டால் அப்படிதான் இருக்கும்.
ஆமாம்.
இப்போ ரயில்வே ஸ்டேஷன் போய் பத்து தூங்கிக்கிறீங்களா அப்படின்னா
ம்.
ரயில்வே ஸ்டேஷன் பண்ணால் தட்ட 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 சவுண்டு வந்தால் துக்குன்னு துள்ளி நானும் எல்லாம் துள்ளி விழுந்துக்கிறேன்.
தட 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 தடன்னு வரும். திடீர் திடீர்னு எழுந்து வந்துடும்.
ஆனால் இப்போ போய் என்ன எதுன்னு தெரியல.
அதுலேயே பழக்கப்படுத்திட்டோம்னா அந்த சவுண்டு காணாமல் போய் அடுத்த சவுண்டு
அந்த மாதிரி பழக்கப்படுத்தணும். எல்லாமே வந்து பழக்கம்தான். இப்போ ஒரு வெளிச்சத்தை பார்த்து பார்த்து பழகிட்டீங்கன்னா அது ஏற்றுக்கலாம். இப்போ ஒரு சூடு இருக்குதுன்னு வச்சுங்க, ஒரு குறிப்பிட்ட தொட்டு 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 பண்ணால் ரொம்ப சூடு மறுத்து போன மாதிரி இருக்கும். தொட்டால் சூடே தெரியாது. அது எப்படி ஆச்சு?
அது அதுலேயே இருந்துட்டு தொட்டு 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 பார்த்து
தொட்டு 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 தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஒரு 10 டிகிரி 15 டிகிரி 20 டிகிரி 30 டிகிரி அந்த ஹீட்டை அதிகம் பண்ணி அந்த மைனஸ் டிகிரியில் போய் அதை நீ அப்சர்வ் பண்ணி அது ஏற்றுக்கும். எடுத்துனாலும் தொட முடியாது. இப்போ குன்னக்குடி மசான் இருக்கிறாருல்ல, குன்னக்குடி மசான்னு சொல்லி அவர் ஒரு 18 சித்தரில் ஒரு சித்தர்.
இன்னும் முடி மஸ் ஆ
அவர் வந்து அங்கே மதுரை பக்கமாக இருந்தால் வராரு.
இஸ்லாமிய ம்
வரும்போது ஒரு நாள் சாமி சாமி என்னை சீடரை ஏற்றுன்னு கூட வந்துட்டான் ஒருத்தன். அவன் என்ன பண்ண, நீ என்ன செஞ்சாலும் செய்யறான்னா. இவர் போயினே இருந்தார். ஒரு பொண்ணு போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாரு. ஆஹா குரு பண்ணுறான் என்ன சொல்ல போய் ஒரு பொண்ணு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தான். இவன் எப்படா கழட்டி விடுறதுன்னு தெரியல. கடைசியில் போனால் ஒரு ஒல்லாங்கொலையில் போய் ஒரு இந்த கிடப்பாட்டில் சத்தி நெருப்பு வீசி போகிறாங்களே, அந்த நெருப்பு எடுத்து முத்தம் கொடுத்தாரு. பார்த்தா விட்டாச்சு, ஓடியே போயிட்டான்.
இந்த
அவரு சொன்னார் ரைட்டு, இவன் பண்ண முடியுமா?
நம்மளுக்கு அந்த பக்கம்
இப்போ ஒரு பொண்ணை பார்த்தா முத்தம் கொடுத்தது ஈஸி, அது எல்லாம் வேணா பண்ணிடுவான், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. நெருப்பு தோணுன்னா அந்த மாதிரி இது அந்த பக்குவம் அடையணும். அந்த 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 மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சூடை தொட்டு பழகினாலும் சரி, மைனஸ் டிகிரி படிக்கட்டி சொல்லுமாலும் தொட்டு பழகினாலும் அது கடந்துடலாம். இப்போ வடநாட்டிலலாம் பனி மைனஸ் டிகிரியில் போகுது, நான் போனால் இருக்க முடியாது. ஆனால் அங்கே ஊய் வாழ்கிறாங்களா வரலையா?
வாழ்கிறாங்க.
சரி, இப்படி தெற்கு பக்கம் போனீங்கன்னா இந்த கருப்பர் நீக்கோர் எல்லாம் சொல்கிறாங்களே, கருப்புனா மக்கள் சொல்லி கட்டங்கரையேன்னு இருப்பாங்க.
ம்
அவங்க பயங்கர ஹீட்டில் இருக்கிறாங்க. அந்த ஹீட்டு அதிகமாக இருக்கிறதால கருப்பாகவும், கூலிங் அதிகமாக இருக்கிறதால வெள்ளை வெள்ளையாகிறாங்க.
வெள்ளை வெள்ளையாக இருக்கு.
நாம ரண்ணங்கட்டானக்கிறோம்.
மலை பிரதேசங்களில் ஒயிட்டாக இருக்காங்க.
இங்கே வந்து அதிக ஹீட்டும் கிடையாது, அதிக கூலிங் கிடையாது. அதனால தான் நார்மல் கலர். ரொம்ப ஹீட் ஆகிறதால கரைய கரைன்னு இருப்பாங்க. இந்த நீக்கிற கலர்னு சொல்கிறதெல்லாம் அவங்க வந்து இங்கே இருக்க முடியாது, இவங்க அங்கே இருக்க முடியாது. நம்ம பொழப்பு அப்படிதான். அது அந்த பழக்கப்படுத்தி கொண்டாந்துட்டா எல்லா தண்ணியும் நீ ஒரு ஒரு புதுசாக தண்ணி குடிச்சா சளி பிடிச்சிக்கும். அதே குடிச்சு குடிச்சு பழகிட்டீங்கன்னா அந்த பழக்கம் கொண்டு வாங்க.
குடிச்சு குடிச்சு பழகிட்டோமா அதே சரி போனால் அதே எல்லாம் மறந்து
நீங்கள் இந்த நாதத்துலேயோ எதுலேயோ வந்து இந்த பழக்கத்தில் கொண்டு வந்துட்டீங்கன்னா அது ஆனால் வந்து அதனால நம்ம ஒன்றும் தேவையில்லை. நாதம் சரி, இப்போ ஊரில் சவுண்டு கேட்குது, அந்த சவுண்டு என்ன பண்ணுறீங்க?
சவுண்ட் ஒன்றும் சுட்டி சுட்டி ஒரே இடத்துல பாரு.
இப்போ உங்களுக்கு மணி சவுண்டு கேட்குது, எங்கள் சாமி எனக்கு அடிச்ச என் காதில் கேட்குறேன், அடியா அடிச்ச மணி அடிச்சேன் நான் கேட்டுக்கிறேன், நீ மட்டும் தான் அனுபவிக்க முடியும்.
ஆ இப்போ நம்ம ஆ
அதனால் இதை விட்டு கடங்க, அது கடந்து கடந்து வாங்க.
சவுண்ட்ஸ் கடந்து கடந்து போகும்.
ம்
இப்போ மௌனம் பார்த்தீங்கன்னா அந்த மௌனத்தின் நிலையில் போகும்போது நம்ம ஆன்மாவை நம்ம தரிசிக்க முடியும். ஆன்மா அந்த இருப்பு நிலையே அதுதான் லாஸ்ட் ஸ்டேஜ், மௌனத்தோட லாஸ்ட் ஸ்டேஜ் அப்படி இருக்குதுன்றாங்க.
ம்
அது உண்மையா இல்லையா?
உண்மைதான். நீ மவுண்டர் போய் இப்போ உள்ளே போகிறதுக்கு உங்களுக்கு கேட் இருந்தாலும் உள்ளே போவீங்க.
ம்
ம் இப்போ மௌனம்னு சொல்லிட்டீங்க.
ம்.
7 திரை இருக்குது.
7 திரை இருக்கு.
7 திரை, முதல் திரையே கருப்பு திரை. கருப்பு திரையை முதல்ல உடைக்கணும்.
ஆமாம், மாய திரை ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்.
எப்படி உடைங்க? அமாவாசை இருட்டு.
ஆமாம்.
வாங்க சாமி. அமாவாசை இருட்டு, நடு சென்டரில் உட்கார வச்சிட்டோம்.
ஆ,
சுற்றியால இருட்டு, உனக்கு கண்ணு தெரியல. நீ எப்படி வெளியே போவ கண்டுபிடிச்சிய?
போக முடியாது. இருக்கிற ஒவ்வொரு திரையும் நம்ம விலகிட்டு தான் போகணும். ஃபஸ்ட்டு திரை.
மற்ற திரையில ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
ஆனால் கருப்பு திரை விளக்கத்தான் ரொம்ப கஷ்டம். அது முயற்சி பண்ண. அது வந்து இப்போ எத்தனை பாடம் வாங்கிக்கிறீங்க?
கருப்பு திரைக்குன்னா ஒளி தேவை. ஆ, 5.
எத்தனை பாடம் வாங்கி அப்போ அதை விட்டு இப்போதைக்கு இது செய்யுங்க, நல்லா இதை செய்யுங்க, மௌனத்தை வாங்குங்க.
இது
அது வந்து நீங்களே புரிஞ்சுக்கிங்க.
சரி.
அம்மா உண்மையாக சொல்லப்போனால் இப்போ ஐயா கூடயே வந்து அந்தோணி ஜெயராஜ்னு ஒருத்தர் இருந்தார். நம்ம ஐயா கூடவே இருந்தவர்.
ம்.
பல வருஷம் மௌனத்துக்குள்ளே போகவே முடியல. அவ்வளோ குருவே கண்டுபிடிச்சி சொன்னாங்க, இவனால் போக முடியல, எல்லாத்தையும் விட்டு.
போக முடியும்.
அது சாதாரணமாக அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது சார். பெருமையாக சொல்லிக்கலாம், அவ்வளோ சீக்கிரம் உள்ளெல்லாம் போக முடியாது.
ம்.
நான் போயிட்டேன், நான் பார்த்துட்டேன். அந்த கர்மா நம்மள லிங்க் இருக்கணும். அந்த இறைவனுடைய அருள் இருக்கிறவன் மட்டும்தான் மௌனத்துக்குள்ளே போகணும்னா போக முடியாது.
ஆமாம்.
அவ்வளோ சாதாரண விஷயமும் கிடையாது. அதனால் விடுங்க, அதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு எனக்கு நீ வேலை வாங்க, செய்யுங்க, முயற்சி பண்ணுங்க.
ஆ, முயற்சி
இறைவனுடைய அருள் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
கண்டிப்பாக.
இல்லைன்னா நாம் போகிறவெல்லாம் அடுத்த நிமிஷம் இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். வேறு என்ன பண்ணுறது? அவ்வளோதான்.
வந்து பார்த்தீங்கன்னா 37 38 வயசு ஆகுது. கிட்டத்தட்ட 40 வயசுக்குள்ளே அந்த அச்சீவ்மெண்ட்டை அடைய முடியுமான்னு கால்குலேட்டரில் பயிற்சிகள் மேற்கொண்டு முயற்சி பண்ணுறது நம்ம கையில் இருக்கு.
அப்படி நீ டார்கெட்லாம் போடாதீங்க. நீ சாவு வரைக்கும் சாமி இப்போ ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. இப்போ என்ன வயசுல சாவு வரைக்கும் இந்த பயிற்சி பண்ணே இருக்கேன். உங்களுக்கு வந்து உண்மையாக சொல்ல போனால் இந்த உடல் உபாதைகள் வராது.
ஆமாம் ஆமாம்.
நல்ல மனுஷனாக வாழலாம். அதை ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கு மேலே கிடைக்கிறதுல கிஃப்ட்டு உனக்கு.
கிஃப்ட்டு
அதுக்கு மேலே எது கிடைச்சாலும் இப்போ நோயற்ற உடலும் ஒரு மனவேதனை இல்லாத ஒரு வாழ்க்கை அமைச்ச பெரிய விஷயம்.
வாழ்க்கை இன்ப துன்பம் இல்லாமல் இருக்கிறது நல்ல விஷயம்.
அது எவ்வளோ பெரிய விஷயம். அதுக்கு மேலே கடவுள் உனக்கு என்ன கொடுத்தா வாங்கிக்கோ, பரவாயில்ல, எனக்கு கிடைக்காது நினைக்காது கிடைச்சிச்சு, இறைவா சந்தோஷம், போயிட்டே இருக்கு.
உண்மையிலே இது கிஃப்ட்டு தாங்க. இது யாருக்கும் கிடைக்காத கிஃப்ட்.
ஆமாம்
நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா புண்ணியம் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்.
இந்த பாதியில் வர்றதுக்கு ஆனா பெண்ணா பிறகுறது சாதாரண விஷயம் இல்லை. எத்தனையோ பிறப்பு எடுத்து வந்திருக்கோம், இங்கே வந்துட்டோம், லாஸ்ட் ஸ்டேஜில் இருக்கோம். தயவு செய்து இன்னும் கொஞ்சம் தான் படிக்கட்டு மேலே ஏறி கடவுளை பிடிக்கணும். இந்த பாதையை நம்ம பிடிச்சிட்டோம்னா கண்டிப்பாக கடவுளை அடைஞ்சிருக்கோம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நன்றி.
ஆத்மன் ஆத்மன். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று நமது தர்மபுரி ஆசிரமத்தில் உபதேசம், அன்னதானம் மற்றும் ஆன்மீக வகுப்பு நடைபெறும்.